திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, துலா ராசிக்குண்டான மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். துலா ராசி, துலா ராசியின் அதிபதி சுக்கிரன். இப்போ அவர் இருக்கக்கூடிய வீடு பதினொன்றாம் வீடு. இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பதினொன்று அப்படின்னா லாபம்னு சொல்கிறோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் வரக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம்தான். தன்னுடைய நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம் பதினொன்றாம் இடம். அப்போது துலா ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரன் அங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலே எதை தொட்டாலும் லாபம், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த அமைப்பை தான் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் லக்ஸரியான ராசியாக இருந்தாலும் கூட அவர் எட்டாம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா? லக்னாதிபதியாக இருந்து எதையுமே ஆடம்பரமாகவும் அறிவுள்ள ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட இந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவருமாக இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால மறைமுகமாக இருக்கக்கூடிய பணமும் பிளாக் மணி சார்ந்த விஷயங்களும் இல்லீகல் பணமும் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பணங்களும், அதாவது உழைப்பில்லாமல் வரக்கூடிய பணம் எல்லாமே இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. லாட்ரி, ரேஸு இது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பொதுவாக இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசி அதிபதி பன்னெண்டில் வந்து நீசமாகிறார், அதுவும் கேதுவோட. அப்போ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனக்குழப்பங்கள், விரயங்கள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத ஒரு பழிபாவங்கள், இதெல்லாமே ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இதெல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நடக்கும். அப்போது இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கார். ரெண்டு கூடையவர் போய் எட்டில் இருந்தால் பேச்சால பிரச்சனைகள். உங்களுடைய பேச்சு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஆனால் மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுத்துருவார் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். ஆனாலும் ரெண்டு எட்டு தொடர்புனாலே நான் சொல்ல நான் முதலே சொன்ன மாதிரி இரண்டு எட்டு தொடர்பு இருந்தால்தான் உழைப்பில்லாமல் ஈஸியாக சம்பாதிக்க முடியும்.
அடுத்த அடுத்தவருடைய சொத்து நமக்கு கிடைக்கும், அடுத்தவருடைய உழைப்பு, அடுத்தவர்களுடைய பணம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே இரண்டு எட்டு தொடர்பு தான். அப்போ இதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவரே உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சில சில சண்டை சச்சரவு பிரச்சனைகள், மன வேதனைகள், திருமணம் தாமதமாகிறது, திருமணம் தடையாகிறது, இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருப்பினும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குரு எப்பொழுதுமே ஒரு சாந்தமான குணம் கொண்டவர். அதனால பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவர் பத்தாம் வீட்டில் இருக்கார். ஒன்பது கூடிய பத்தில் இருந்தாலே தந்தை மூலமாக தொழில், தந்தையினுடைய தொழில், தர்ம கர்மாதிபதி யோகம், ஆண் வாரிசு பிறப்பது, தொழிலில் உச்சத்துக்கு போகிறது, தொழில் நிலைகளில் மாற்றம், ஒரு பிரான்ச் விட்டு இன்னொரு பிரான்ச் வந்து மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஆனால் அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் புதன் வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருந்தால் தொழிலில் மிகப்பெரிய லாபத்தையும் தந்தை சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும், பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், அப்பா சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுவே பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஒரு அமைப்பும், கோவில் வழிபாடுகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த புதன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயற்கையாகவே பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் பதினொன்றாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதற்கப்புறம் பதினாறாம் தேதிக்கு மேலே பதினொன்றாம் அதிபதியே பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது கூட ராசி அதிபதியான சுக்கிரனோட சேரும் பொழுது ஒன்று பதினொன்று கனெக்டிவ் கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாகும், அந்த கிரகம் பலமாகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்று பத்து தொடர்பு ஏற்படுத்தி பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். விபரீத ராஜயோகங்கள் நிச்சயமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். நீங்கள் சின்ன விஷயம் பண்ணுறீங்க, சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். எதை தொட்டாலும் லாபம். ஏன்னா பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், பெரிய அமௌண்ட் கிடைக்கும், பல்கான அமௌண்ட் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதம் துலா ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபங்களும் உங்களுடைய மிகப்பெரிய ஆசைகள் எல்லாமே, நிறைவேறாத ஆசைகள், தீராத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சுக்கிரனும் சூரியனும் சேரக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் மிகப்பெரிய உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற போல நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாக்ட்லி ஒரு இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து இந்த மாதத்தினுடைய லாபம் அப்படின்னா அது இரண்டு மடங்கு மூன்று மடங்காக கூட வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் உங்கள் ராசி அதிபதி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்தாலும் அந்த சூரியன் அங்கே இருக்கிறதுனாலையும் குருவினுடைய பார்வையில் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. குரு பார்க்க கோடி நன்மைகள். தசாபுத்தி மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தி நல்ல தசாபுத்திகளாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்களை அடையக்கூடிய காலமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். மற்றபடி குரு, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாமே நான் முதல்ல உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம். எவ்வளோ ஒரு கீழ் நிலையில் நம்மளை கொண்டு போய் விட்டாலும் கூட விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குருவுக்கு உண்டு, குருவினுடைய பார்வைக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேலே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரார். பன்னிரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் லாபங்கள் வரும், ஆனாலும் விரயங்கள் ஆகுது அப்படிங்கிற அமைப்பை கொடுத்தாலும் கூட பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் விரயங்கள் உண்டு. அதே போல தீர்த்த யாத்திரைகள், பயணங்கள் மேற்கொள்வது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிறைய தீர்த்த யாத்திரை போக வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழிவகையில் உடம்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபால்ட் ஆகும், உடம்பு வந்து கொஞ்சம் வலி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி இருக்கும், அது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் எதுனா குருவும் செவ்வாயும் தான் பாகிஸ்தானத்தில் இருந்து சப்போர்ட் பண்ணுது. அதனால பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனாலையும் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டில் இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக, இறைவன் ரீதியாக, இறை வழிபாடு மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். எந்த கிரகங்களாக இருந்தாலும் அதை வேறு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நம்ம படிக்கக்கூடிய திருவாசகமும் நம்ம படிக்கக்கூடிய திருப்புகழும் நீங்கள் உங்களுக்குன்ட்டு ஏதாவது ஒரு வழிபாடுகளும் ஏதாவது ஒரு மந்திரங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதற்கு அதற்கு எல்லாத்துக்குமே இந்த கிரகங்கள் கட்டுப்படும். தெய்வத்திற்கு தெய்வத்திற்கு கிரகங்கள் கட்டுப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு தெய்வத்தினுடைய காலை பிடித்து நம்மளுடைய இந்த மாதத்தை ஓரளவு நாம் சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. மற்றபடி தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் முற்றிலும் மாறுபடலாம் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.